ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த வெண்பாவை க கடத்துறதுலேருந்து, வெண்பாவை காணாமல் போனதுலேருந்து, வெண்பாவை பிரிக்க நினச்சதுலேருந்து எல்லாமே இந்த வெண்பாவுக்கு எதிராக சதி பண்ணது இந்த ரஞ்சிதா தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. அதனால் வித்யாமாவும் பதறி அடித்து ஓடி வராங்க. என்னது வெண்பா குட்டியை காணோமா காணோமான்னு சொல்லிட்டு, ஏன்னா வெண்பா தொலைஞ்சு போயிட்டாளா, இல்லை அவளை கடத்திட்டு போயிட்டாங்களா, இல்லை அவள் தெரியாத ஏதாச்சும் ஒரு ஊருக்கு போயிட்டாளான்னு எதுவுமே தெரியல. ஆனால் வெண்பா குட்டியே காணலை. அதனால எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. அதனால் வித்யாமா வந்துக்கிட்டு அவங்க ஒரு வக்கீல் இல்லையா, அதனால் அவங்க வக்கீல் மொழியை யூஸ் பண்ணி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கே இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியுமோ அவங்க பாட்டுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. அது மூலிமா வெண்பா எங்கே இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு ஸ்கெட்சு போட்டு கொடுத்தது எல்லாத்தையும் யார் அப்படின்றத அலசி எடுத்துடுறாங்க. அதில் தெரிய வந்தது யாருன்னா இந்த ரஞ்சிதா தான். அதுக்கப்புறம் ரஞ்சிதா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடி போகிறாங்க. அவள் வந்து ஒரு கோவிலில் அன்னதானம் பண்ணிகிட்ருக்கா. நான் நினச்சது எல்லாமே நடந்துருச்சு, இனிமேல் எனக்கும் விஜய் மாமாவுக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் ஆரவாரத்தோட அன்னதானம் போட்டிருக்கா. அதை பார்த்த நம்ம சித்திக்கு சரியான கோவம். ஏன்டி இவ்வளோ கேவலமான வேலையை செஞ்சுட்டு ஒரு குழந்தைய ரோடு ரோடு அலைய விட்டுட்டு அந்த குழந்தை எங்கே இருக்குன்னே தெரியல, அதுக்குள்ளே உனக்கு அன்னதானம் கேட்குதாடி அன்னதானம், உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை, நீ எல்லாம் ஒரு குழந்தைய வந்து பார்த்துக்கிறதுக்கும் லாக்கி இல்லை, ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கும் லாக்கி இல்லை, உனக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம் வேற சொல்லு, நீ இப்படியே இருந்துரு, தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணி அந்த குழந்தையும் நீ வந்து உயிரை வாங்குவே, அந்த மாதிரி நிலமை அந்த குழந்தைக்கு வரவே கூடாது, உன்ன மாதிரி ஒரு ராட்சசி என்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வெளியவும் சொல்ல போகிறதில்ல, அந்த மாதிரி கேவலம் எதுக்கு உனக்கு, அதுக்கு பதில் நீ வந்து கம்முன்னு வீட்லேயே இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அசிங்கப்படுத்திடுறாங்க. ஹலோ ஹலோ, நான் தாங்க இது பண்ணேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும், நான் எதையும் பண்ணலை, நீங்கள் உங்கள் கண்ணால் பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கோம் இந்த ரஞ்சிதா. உனக்கு வாய் கொழுப்பு அதிகமாகிடுச்சுடி, இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பளீர் பளீர் பளீர்னு இந்த கன்னத்தில் ரெண்டு, இந்த கன்னத்தில் ரெண்டு. இயேசுநாதர் சொன்னார் இந்த க கன்னத்தில் அடித்தா இந்த கண்ணை மறு கன்னத்தை காட்டுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அடி வாங்கிக்கிட்டே இருக்காங்க இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா. அதனால் ஷாக்கான நம்ம ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு அவங்க இப்போதைக்கு நம்ம ஒளிஞ்சுக்கிட்டா சரிடா சாமி, நம்ம போய் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் நமக்கு ரெண்டு அடி விழுறதுக்கா ஃபஸ்ட்டு அந்த ஓரத்தில் நின்று என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்துட்ருக்காங்க. அங்கே பயங்கரமான கலவரமே போயிட்டுருக்கு. அதனால் டென்ஷன் ஆகிட்டா நம்ம ரஞ்சிதா வந்துக்கிட்டு என்ன எதுக்காக அடிக்கிறீங்க, நான் பண்ண நீங்கள் பார்த்தீங்களானோ, இன்னும் ரெண்டு அடி வாங்கிக்காத, ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லிடு, நீ தான் எல்லாத்தையும் பண்ண எனக்கு நல்லாவே தெரியும், விஜய்க்கு எதிராக கேஸ் போட்டது, விஜய்கிட்டேருந்து குழந்தைய பிரிக்க இது போ திட்டம் போட்டது எல்லாமே உன்னோட பிளான் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அது இல்லை அப்படின்னு இன்னொரு அடி விட்றாங்க. உடனே ஆமாங்க நான் தான் இது எல்லாத்தையும் நான் மட்டும் தனியாக செய்யலை, ரஞ்சிதா, அந்த கதிரேசன், அதுக்கப்புறமா அந்த ராஜேஸ்வரி, அப்புறம் அந்த நிஷா, இவங்க நாலு பேரும் சேர்ந்து தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ எதுக்கும் கவலைப்படாத விஜய், நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன், எல்லாத்தையும் இந்த நம்பிக்கை துரோகி இருக்க பார்த்தியா ரஞ்சிதா, இவ தான் செஞ்சிருக்கா, இவ தான் எல்லாத்துக்கும் காரணம், இவ இல்லாத எந்த ஒரு விஷயமும் அங்கே போவே இல்லை, இவ ஒரு சின்ன வேற செட்டப்பில் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டா, அதுக்காக நீ கவலைப்படாத, கொஞ்ச நேரம் பொறு, என்னோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சு கண்டிப்பாக வெண்பாவை கூட்டு வந்துடலாம். வெண்பாங்கன்னா உனக்கு உயிருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் கண்டிப்பாக வெண்பா இல்லாத வாழ்க்கையை உனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க மாட்டேன். கண்டிப்பாக நான் அவளை கண்டுபிடிச்சி தரேன். அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் சொல்கிறது எல்லாமே காதுக்கு குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் தான் இருக்குது. ஆனால் என் வெண்பா குட்டி எங்கே எங்கே போனான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுங்கிறாங்க. உடனே நீ எதுக்கும் அழாதப்பா, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, கடவுள் நம்ம பக்கம் தான் இருக்காரு. எப்போவுமே கடவுள் ஒருத்தருக்கு சோதனையே கொடுத்துட்ருக்க மாட்டார். ஏதாச்சும் ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நல்லது அப்படின்றது புதையல் மாதிரி புதைஞ்சு கிடக்கும். அதை வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறதும் அதை அப்படியே காலில் விட்டு தள்ளிட்டு போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாரு. அதை விட்டுட்டு நடந்ததையே நினச்சி மூளையை குழப்பிருந்தேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் எந்த ஒரு யோசனையும் வராது. அதனால் முதல்ல இருந்து நல்லா யோசி, என்ன நடந்துச்சு, எதுக்காக வெண்பா போனோம் அப்படின்றத நீ யோசிச்சினாலே வெண்பா எங்கே இருக்கான்றதை நீ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு தான் அவர் முதல்ல இருந்து யோசிக்கிறாரு. கொஞ்ச நாளாவே இந்த மல்லி இருந்துட்டு சரியில்லை. அவளுக்கு அடிக்கடி ராஜேஸ்வரி ஃபோன் கால் பண்ணிட்டு இருந்தா. அந்த நிஷாவோட அந்த ராஜேஸ்வரி சேர்ந்து சதித்திட்டம் பண்ணுறான்னு நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. இது மூணுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதிரேசனும் வெண்பாவும் தான் அவளை தூக்கிட்டு போயிருக்கணும். அந்த நிஷாவுக்கும் அதே வேலை, கதிரேசனுக்கும் அதே வேலை. எப்போ பார்த்தாலும் யாரையாச்சும் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு அவங்கள வருத்தி நிற்கிறதே வேலை. அதனால் இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கன்ஃபார்மே பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் நேராக அவங்க வீட்டுக்கு போய் நியாயத்தை கேட்குறாரு. ஆனால் அவங்க வெண்பா அங்கே இருக்கிறதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லாத அளவுக்கு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. கடைசி நேரத்துலையாச்சும் வெண்பா சவுண்டு விடுவாளா, அதை கேட்டு விஜய் ஓடி போய் அவளை காப்பாற்றுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.